அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு ஆண்டுகளாகவே lorry உரிமையாளர்கள் வந்து இந்த நிதி நிறுவனங்களால் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, நிதி நிறுவனத்தில் வந்து வாகனத்தில் பறிமுதல் பண்ணிக்கிட்டு போகையில் எத்தனை நடைமுறை சிக்கல்கள்லாம் உரிமையாளர்கள் சந்திக்கிறாங்க, நிதி நிறுவனங்கள் வந்து சட்டத்தை மீறி எத்தனை செயல்பாடுகள் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, இப்படி போன்ற விளக்கங்கள்லாம் பல ஒரு ஆண்டுகளாகவே பல உறுப்பினர்களை பற்றியில் விழிப்புணர்வை நிறைய ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் நம்மளுடைய lorry சங்க உறுப்பினர் திரு தங்கவேலு அவர்கள் வந்து தன்னுடைய வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அதுக்காக கன்சியூமர் கோர்ட்டில் வந்து அதுக்கான தீர்ப்புகளையும் வாங்கியிருக்கிறாரு. இவருக்கு வந்து நஷ்டீடாக வந்து சம்பந்தப்பட்ட நிறுவனம் வந்து இவ்வளோ தொகையை கொடுக்க வேண்டும் என்பதையும் அவர் ஊர்ஜிதப்படுத்தியிருக்காரு. அதனால் அந்த lorry உரிமையாளர்களை அதில் ஒரு விழிப்புணர்வை எடுத்துக்கொண்டு தங்களுடைய லாரிகள் பறிமுதல் செய்யப்படுவதிலிருந்து விலக்களிப்பது எப்படி, தங்களுடைய நிதி நிறுவனங்கள் அதாவது லோன் பாக்கி தொகை இருக்கும்போது நிதி நிறுவனங்கள் எப்படி தன்கிட்ட நடந்துக்கிறாங்க, அவர் யாராவது தொல்லை பண்ணுற மாதிரி இருந்தாலோ இடையூறுகள் ஏற்படுத்துவதாக இருந்தாலோ நம்மளுடைய சங்கம் மூலம் திரு வழக்கறிஞர் திரு கார்த்திகேயன் அவர்களிடம் வந்து தொடர்பு கொண்டு அவர்களுக்கான நிவாரணங்களை பெற முடியும். அதனால் இந்த நிகழ்வை பற்றி கன்சியூமர் கோர்ட்டில் என்னென்ன வகையான நிலுவைகள்லாம் ஏற்படுகிறது, சட்டம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள்லாம் எப்படி நடக்குது, வாகனங்களை எப்படி பறிமுதல் செய்யணும், பறிமுதல் செய்வதற்கான நடைமுறைகள் என்னென்ன இருக்குது, வாகன உரிமையாளர்களுக்கு சட்ட பாதுகாப்பு என்னென்ன இருக்குது போன்ற நிகழ்வுகளை எல்லாம் திரு கார்த்திகேயன் அவர்களுடன் உங்களோடு பகிர்ந்து கொள்வார்கள்.
வணக்கம் நீங்கள் இப்போ நீங்கள் வந்து என்ன தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்க?
சார் வணக்கம். ஐயா, நான் வந்து lorry தொழில் தான் பண்ணிட்டு இருக்கேங்க ஐயா.
சரி, lorry தொழில். இப்போ நாமக்கல் lorry அசோசியேஷனில் வந்து நீங்கள் உறுப்பினராக இருக்கிறீங்களா?
ஆமாங்க ஐயா.
சரி, இப்போ நீங்கள் இந்த நுகர்வோர் நீதிமன்றத்தை அணுகி வழக்குகள் வந்து போட்டிருக்கேன்னு சொல்லி சொல்கிறீங்க.
ஆமாங்க ஐயா.
எந்த முறையில் நீங்கள் வந்து என்ன உங்களுக்கு நடந்துச்சு, எதுக்காக நீங்கள் வழக்கு தாக்கல் செஞ்சீங்க?
ஐயா, நான் வந்து 2019 ஒரு வண்டி எடுத்தேங்க ஐயா. புது வண்டியாக எடுத்தேன். எடுத்த வகையில் வந்து எனக்கு வந்து இஎம்ஐயில் வந்து
இல்லை, எவ்வளோ தொகைக்கு எடுத்தீங்க, எவ்வளோ லோன் வாங்குனீங்க?
26,50,000 லோன் வாங்கினேங்க ஐயா.
சரி, எத்தனை தவணை கட்டினீங்க?
அது அது தவணை இல்லைங்க, அதை சொல்கிறேன்.
இல்லை, தவணை கட்டினீங்க, கட்டவே இல்லை.
இல்லைங்க ஐயா, தவணை வந்து கட்டினேன், கட்டாமல் இல்லை.
இல்லை, எப்போ ஸ்டார்ட் ஆச்சு தவணை?
இல்லை, 2019 3ஆம் மாதம் ஸ்டார்ட் ஆச்சு.
சரி, இப்போ அதுக்கப்புறம் வண்டி வந்து வாகனத்தை வந்து நீங்கள் அப்பவே வந்து நீங்கள் வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டிங்களா இல்லையா?
அது இல்லைங்கய்யா, வண்டி இது புது வண்டிங்க ஐயா. இது புது வண்டி, டெம்பரரைசேஷன் பண்ணுவாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலைங்க ஐயா.
ஆ ம்
அதாவது வண்டி கொண்டு போய் பாடி பில்டர் வேலை செய்யறதுக்கு விட்டுருந்தேன்.
ம் ம்
அதாவது இஎம்ஐ வந்து எனக்கு வந்து சொன்னதில் வந்து எனக்கு வந்து அவங்க சொன்னது ஒன்று, இது அக்ரிமெண்ட் சைன் பண்ணும்போது சொன்னது இது. இப்போ வந்து இஎம்ஐ அதிகம் கட்ட சொன்னாங்க. நான் இஎம்ஐ வந்து என்னால் வந்து இவ்வளோ இஎம்ஐ வந்து நான் இங்கே சொன்னதை வந்து இவ்வளோ இஎம்ஐ கட்டினா எனக்கு கடைசியில் கால்குலேஷன் பண்ணி பார்த்தா இதில் வந்து ஏக அமௌண்ட் அதிகமாக போகுது. அதனால இஎம்ஐ நான் கட்ட முடியல, இந்த அமௌண்ட் நீங்கள் எனக்கு சொன்னதில் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். அப்புறமேல் போய் நேரடியாக வங்கிக்கு போய் அணுகி வங்கியில் போய் மேனேஜர் அருள்முருகன் சார் தான் கேட்டேங்க. அருள்முருகன் சார் கேட்டதுக்கு வந்து அவர் என்னன்னாரு, இல்லைங்க நீங்கள் வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டீங்க, இந்த மாதிரி எங்களால் ஒன்றும் குறைச்சி பண்ண முடியாது, இல்லைன்னா ஃபுல் அமௌண்ட் கட்டுங்க அப்படின்னு. ஐயா நீங்கள் என்ன ஐயா இது வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு இஎம்ஐயில் வந்து ஃபுல் அமௌண்ட் கட்டுனீங்கன்னா எப்படி நான் கட்ட முடியும்? ஏன்னா நான் வந்து lorry வந்து எடுத்து லைனில் ஓட்டி மாதம் மாதம் வந்து வருமானத்தை வச்சு தான் உங்களுக்கு டியூ கட்ட முடியும், இவ்வளோ டியூ கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டேன். அப்புறமேல என்ன பண்ணாங்க, இல்லைங்க நீங்கள் வந்து டியூ கட்டியே ஆகணும், ஏதாவது இந்த அமௌண்ட்டு வந்து எங்களால் குறைச்சி பண்ணி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு நான் வந்து 1,14,020 ரூபாங்க ஐயா 2 மாதம் டிவி அமௌண்ட்டையும் கொண்டு போய் காலையில் வந்து ஒரு 10 மணி அளவில் வந்து ஒரு 10:30 மணி அளவில் வந்து பேங்க்கு கொண்டு கட்டினேன். கட்டிட்டு மதியானம் வண்டி எங்கே இருக்குது பார்க்கணும்னு சொன்னாங்க. ஒரு 12 மணி அளவில் கேட்டாங்க. அருள்முருகன் சார் மேனேஜர் தான் ஃபோன் பண்ணி கேட்டார், உங்கள் வண்டி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டார். இது மாதிரி பாடி பில்டர் lorry அசோசியேஷன் பக்கத்தில் பாடி பில்டரில் விட்டுருக்கு வேலையாயிட்டுன்னு கேட்டு சொன்னோன்னு போய் பார்த்தாங்க. பார்த்துட்டு வந்து என்ன பண்ணாங்க, திடீர்னு எனக்கு வந்து ஒரு அரை மணி நேரத்தில் எனக்கு ஃபோனுங்க ஐயா. எப்படின்னா வண்டியை வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னாங்க. எதுக்கு என் வண்டியை எடுத்துகிட்டு போகிறீங்க? உங்களுக்கு வந்து இஎம்ஐ தான் நான் கட்டிட்டேன்ல, இஎம்ஐயே பெண்டியே இல்லையே, நான் இஎம்ஐயே கட்டிட்டேன்ல, எதுக்கு என் வண்டி எடுத்துகிட்டு போறீங்கன்னு. இல்லை இல்லை நான் உங்கள் வண்டியை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு டிவியே எனக்கு கட்டலை, நீங்கள் எல்லா அமௌண்ட்டும் கட்டுங்க, அப்போ தான் உங்கள் வண்டியை வந்து நான் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்புறமேல தான் வந்து நான் என்ன செய்ய நான் இப்போ நான் சிரமப்பட்டேன். இதுக்கு என்ன ஒரு வழிவகை எப்படி தேடுறது என்ன அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு கேட்கும்போது தான் அப்புறமேல ஒரு நண்பர் வந்து சரவணன்ட்டு ஒரு நண்பர் எனக்கு சொன்னார், இது மாதிரி என்னுடைய வண்டி நான் லட்சுமிலாஸ் பேங்க்ல பேங்க் லோன் போட்டிருந்தேன், ஏன்னா இதே மாதிரி தான் வந்து எனக்கு இஎம்ஐ வந்து கட்டுவேன், இது மாதிரி எடுத்துகிட்டு போனாங்க. நான் போய் நுகர்வோர் நீதிமன்றத்தை போய் அணுகுங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும், நான் இது மாதிரி தான் அணுகி என் வண்டியை வந்து நான் எடுத்தேன் அப்படின்னு சொன்னார். அப்புறமேல தான் அது ஐயா வந்து கார்த்திகேயன் அட்வொகேட்டை போய் நான் சந்தித்தேன். சந்தித்த வகையில் அவர் தான் சொன்னார் இந்த மாதிரி.
சரி சரி, இப்போ சந்திச்சு வழக்கு தாக்கல் செஞ்சிட்டீங்க, வழக்குல தீர்ப்பாயிருச்சுங்களா?
தீர்ப்பாயிடுச்சுங்க ஐயா. போன அந்த ஐயா 12ஆம் மாதம் அந்த 12ஆம் தேதி தான் தீர்ப்பாச்சுங்க.
என்ன தீர்ப்பாயிருக்குங்க? என்ன தீர்ப்பாயிருக்குங்க?
தீர்ப்பானதை வந்து அவங்க வந்து ஆர்பிரேஷன் போயிட்டு 18 லட்சம் சில்லற அமௌண்ட் எனக்கு கட்டணும்னு ஒரு லெட்டர் ஒன்று அனுப்பிச்சுட்டு இருந்தாங்க.
அதுக்கு பிறகு என்ன நடந்தது?
ஐயா வண்டியை எடுத்து கொண்டு வண்டி விற்றுட்டாங்க ஐயா. வண்டி எடுத்து கொண்டு போய், அதாவது புது வண்டிங்க ஐயா, என் வண்டி வந்து 20,50,000 ரூபா வந்து லோன் போட்டு புது வண்டி சேஸோட இன்வாய்ஸ் ரேட்டுங்க. என் வண்டி எடுத்து வெறும் 16 லட்ச ரூபாய்க்கு தான் வண்டி விற்றுட்டாங்க. வண்டி விற்று மறுபடியும் எனக்கு நோட்டீஸ் அனுப்புனாங்க. நோட்டீஸ் அனுப்பின மறுபடியும் தான் அப்புறமேல் நான் போய் நுகர்வோர் நீதிமன்றத்தை அணுகினேன். 2019 நுகர்வோர் நீதிமன்றத்தை அணுகி தான் கன்சியூமர் கோர்ட்டில் நான் கேஸ் போட்டிருந்தேன், வழக்கு தாக்கல் செய்திருந்தேன். வழக்கு தாக்கல் செய்த வகையில் போன இந்த மாதம் 12ஆம் தேதியே எனக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. எப்படின்னா, உங்கள் வண்டியை வந்து இன்சூரன்ஸ் வண்டியோட வேல்யூ இல்லை, இன்சூரன்ஸ் வேல்யூல 10% தான் வருஷத்துக்கு கம்மியாக விற்கணும். இது கம்மியாக விற்றதுனால வந்து கம்மியாக நம்ம தொகை கம்மியாக விற்றுருக்காங்க. அதனால வந்து எனக்கு 18 லட்சத்து சில்லறை வந்து எனக்கு கட்டணுன்ட்டு பேங்க் எனக்கு நஷ்டீடாக கொடுக்கணுன்ட்டு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க ஐயா.
சரி, இது ஒரு வழக்கு தான் போட்டிருக்கீங்களா இல்லை வேற வழக்கு தாக்கல் செஞ்சுக்கிறீங்களா?
ஐயா இப்போ அதாவது எனக்கு எப்படி ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குங்கன்னா, நான் வாங்கி பேங்க்கு கட்டி ஜீரோ பேலன்ஸ் பண்ணணும், இல்லையா அவங்க பேங்க்லேயே வந்து எனக்கு ஜீரோ பேலன்ஸ் பண்ணி கொடுக்கணும்.
இல்லை, எவ்வளவு தொகை நிலவில் இருந்துச்சு?
18 லட்சம் சில்லறை இருந்துச்சுங்க ஐயா.
18 லட்சத்து சில்லறை வந்து உங்களுக்கு வந்து ஜீரோ பண்ணி கொடுத்துடணும்.
ஜீரோ பேலன்ஸ் பண்ணி கொடுத்துடணும்,
அதே மாதிரி அந்த ஆர்பிட்ரேஷன் அவார்டு ஆயிருக்குல்ல, அந்த அவார்டையும் க்ளோஸ் பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தீர்ப்பாயிருக்குது.
க்ளோஸ் பண்ணி கொடுத்துடணும். தீர்ப்பாயிருக்குதுங்கய்யா.
இன்னொரு வழக்கு தாக்கல் செஞ்சீங்களா இதே மாதிரி?
இது இன்னொரு வழக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சுங்கய்யா.
அது
அது வந்து சோழமண்டலம் ஃபைனான்ஸு.
அது என்ன அது அது எதனால குறைபாடுனால நீங்க வழக்கு தாக்கல் செஞ்சீங்க?
அதுவும் இதே மாதிரி தாங்கய்யா. என் வண்டி எடுத்து கம்மியான விலைக்கு விற்றதுனால தாங்கய்யா, சேவை குறைபாடுனால தான் கன்சியூமர் கோர்ட்டுக்கு அணுகுனேன்.
சரி, அதுல என்ன தீர்ப்பாயிருக்குது உங்களுக்கு?
அதில் இதே மாதிரி தாங்கய்யா. எனக்கு அதாவது ஜீரோ பேலன்ஸ் வந்து ஒரு மாதத்துக்குள்ளே வந்து ஜீரோ பேலன்ஸ் பண்ணி கொடுக்கணும். இல்லைன்னா வந்து
இல்ல, எவ்வளவு நிலுவையில் இருக்குது உங்களுக்கு ஜீரோ பேலன்ஸ் பண்ணி தரணும்.
அதுவும் 18,20,000 ரூபா எனக்கு அவார்டு ஆயிருந்துங்கய்யா.
ம்.
அது வந்து இப்போ கன்சியூமர் கோர்ட்டில் அது அப்பீல் போயிருக்காங்க, மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க.
அவங்க வந்து மேல்முறை தாக்கல் செஞ்சாங்க. நீங்களும் வழக்கு நடத்திட்டு இருக்கீங்க.
நானும் வழக்கு நடத்திட்டு இருக்கேன்.
ஒரு வழக்கு மட்டும் உங்களுக்கு தீர்ப்பாயிருக்குது.
ஆமாம், ஒரு வழக்கு தீர்ப்பு. இது ரெண்டாவது, இதுதான் ஐயா ஃபஸ்ட்டு தீர்ப்பு. இது 2019 கேஸ் கன்சியூமருக்கு போனேன்.
சரி
இது வந்து இப்போ தான் எனக்கு தீர்ப்பு வந்திருக்கு. அது 2021 போனேன். அது வந்து நாலாம் மாதமே, இந்த 2023 நாலாம் மாதமே எனக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சுங்கய்யா.
சரி, ஓகே
இது வந்து விளக்கமாக வந்து என் அட்வொகேட் கார்த்திகேயன் வந்து சார் சொல்லுவார் இது டீட்டெயிலாக.
ஓகே.
நம்ம நன்றிங்கய்யா.
வணக்கம். என் பெயர் அட்வொகேட் யோகநாதன். என் நண்பர் கார்த்திகேயன் அட்வொகேட், குமரலிங்கம் அட்வொகேட். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம lorry அசோசியேஷன் உறுப்பினர் வந்து கடனாளியான அவருக்கு வழக்கு தாக்கல் செஞ்சு நம்ம கார்த்திகேயன் அவர் தான் வந்து வழக்கு தாக்கல் செஞ்சு தீர்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. இப்போது மற்ற கடனாளிகள் வந்து எப்படி நுகர்வோர் நீதிமன்றத்தை அணுகணும், எந்தெந்த முறையில் வந்து வங்கி வந்து குறைபாடு செய்கிறது அப்படிங்கிற விவரத்தை அவர்கிட்ட கேட்டு நீங்கள் விளக்க நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ அவர்கிட்ட நான் ஒவ்வொரு கேள்வியை கேட்குறேன், அது உங்களுக்காக தான் நான் கேட்குறேன். இப்போ அந்த கேள்வி நீங்களும் தெரிஞ்சு இது மாதிரி குறைகள் இருந்தால் நீங்கள் நீதிமன்றத்தை அணுகி நீங்கள் பலன் எடுத்து அடைஞ்சுக்கலாம். கார்த்தி, இப்போ நாங்கள் வங்கியில் வந்து லோன் வாங்கும்போது அங்கே கடனாளி வந்து கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. அந்த கையெழுத்து போட்ட அக்ரிமெண்ட், லோன் அக்ரிமெண்ட் கைப்போசிகேஷன் எனி, அதை வந்து அவங்க கடனாளி வந்து பெற முடியுமா முடியாதா?
கட்டாயம் பெற முடியும். நீங்கள் வந்து கையெழுத்து போடும்போது நீங்கள் வந்து அதுக்கான ஆவணத்தை வந்து நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்த அந்த அக்ரிமெண்ட் ஆவணத்தை வந்து ஒரு நகல் வந்து பேங்க் வந்து கட்டாயம் அவை வந்து கொடுக்கணும். அது அவியலோட செயல், நம்ம வந்து கேட்டு வாங்கணும்னு இல்லை, அவை வந்து அவைய கட்டாயம் அதில் வந்து கொடுக்கணும். அதனால வந்து அதே அந்த இதை வந்து ஏற்கனவே வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா நம்ம பேங்க் தான் வந்து சர்க்குலர் வந்து இந்தியாவில் இருக்கிற அனைத்து வங்கிக்கும் அனுப்பியிருக்காங்க. லோன் அக்ரிமெண்ட்டில் யார் யார் சைன் பண்ணுறாங்களோ அவிய ரெண்டு பேர் சைன் பண்ணுறாங்க, கேரண்டர் 2 பேர் போடுவாங்க, 3 பேர் போடுவாங்க, எத்தனை பேருக்கு சைன் பண்ணாலும் அத்தனை பேர்த்துக்கும் அவங்க சைன் பண்ண அக்ரிமெண்ட் காப்பி ஒன்று வந்து கொடுக்கணும்.
அது எத்தனை நாளில் கொடுக்கணும்?
சைன் பண்ணி அந்த அக்ரிமெண்ட் வந்து உங்களுக்கு வந்து கடன் தொகை வந்து வரத்துக்கு முன்னாடி சைன் பண்ணும்போதே கொடுத்துடணுங்கிறது தான் ஆர்பிஐ ரூலிங், ஆர்பிஐயோட இன்ஸ்ட்ரக்ஷன்.
இல்லை, அது ஒரு இதில் தான் சைன் வாங்குவாங்க. அதை அப்படியே ஜெராக்ஸ் போட்டு கொடுக்கணும்ல.
ஆமாம்,
அது என்ன கிட்டத்தட்ட நிறைய கையெழுத்து இருக்கும்.
எல்லாமே ஒரு
எல்லாத்துக்கும்
லோன் அக்ரிமெண்ட் வரும்.
40 பக்கம் லோன் அக்ரிமெண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு செட்டு
லோன் அக்ரிமெண்ட்னாலே அக்ரிமெண்ட்னா அந்த புக்கு வரும், 48 பேஜ் வரும். 48 பேஜுமே வந்து உங்களுக்கு அந்த புக்கில் விட்டு அப்படியே கொடுக்கணும்.
அப்படியே கொடுக்கணும்.
அப்படியே ஒரு செட் ஜெராக்ஸ் கொடுத்துருவாங்க.
ஜாமீன் போட்டவங்களுக்கு கொடுக்கணும்.
எல்லாத்துக்கும் பிரின்சிபல் ஜாமீன் போட்ட 2 பேர் ஜாமீன் போட்டிருந்தா 2 பேர்த்துக்கு கொடுக்கணும். இல்லை ஒருத்தர் போட்டிருந்தா ஒருத்தருக்கு கொடுக்கணும். மொத்தம் அதில் லோன் அக்ரிமெண்ட் யார் யாருக்கெல்லாம் ஏற்படுதோ அத்தனை பேர்த்துக்கு ஒரு காப்பி கொடுக்கணும்.
சரி, அதாவது வங்கியில் அதை மாதிரி கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் அது என்ன நடவடிக்கை எடுத்து வங்கியில் அவங்க வாங்குறது கடனாளி?
அது வந்து நீங்கள் வந்து அப்படி கட்டாயம் கொடுத்தாகணும். அது மாதிரி கொடுக்கலைன்னா நீங்கள் வந்து அந்த நுகர்வோர் நீதிமன்றத்தை அணுகி வந்து நீங்கள் வந்து அக்ரிமெண்ட் காப்பி வந்து அப்புறம் நம்ம நுகர்வோர் நீதிமன்றத்தில் மனு போட்டு நம்ம கேட்டுக்கலாம்.
இல்லை இல்லை, பிரச்சனை வரும்போது தான் நுகர்வோர் நீதிமன்றத்துக்கு வருவாங்க.
இல்லை
அதுக்கு முன்னாடி வங்கியில் கொடுக்கலைன்னா என்ன நடவடிக்கை எடுக்கிறது?
அதுக்கு முன்னாடி வங்கியில் கொடுக்கலைன்னா நீங்கள் வந்து அறிவிப்பு அனுப்பி வாங்கிக்கலாம்.
அப்படி வாங்கலைன்னா, அப்படி
எனக்கு இந்த காப்பீஸ் வந்து நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு முறையாக அறிவிப்பு கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம்,
அது கொடுக்காம இருந்தாங்கன்னா திருப்பி நீங்கள் ஏதாச்சும் பிரச்சனைனா நீங்கள் நுகர்வோர் நீதிமன்றம் அணுகும் போது நீங்கள் அவங்ககிட்ட இருந்து காப்பி வாங்கிக்கலாம்.
காப்பி வாங்கிக்கலாம்.
சரி சரி ம்
கட்டாயம் வாங்கி வச்சுக்கணுங்கிறது சொல்லுங்க.
ஆமாம், கட்டாயம் வாங்கி வச்சுக்கணும். அது இருந்தால் தான் நீங்கள் வந்து அதில் என்ன கண்டிஷன் இருக்கோ அந்த கண்டிஷனுங்கிறது நமக்கு தெரிய வரும். ஏன்னா எல்லா அக்ரிமெண்ட்லேயும் வந்து ஒவ்வொரு பேங்க்கும் ஒவ்வொரு மாதிரி அக்ரிமெண்ட் பண்ணுறோம். ஒரு பேங்க்கில் வந்து வண்டியை வந்து ரீபொசஷன் எடுக்கிறாங்கன்னா 7 நாள் டைம் வச்சு நோட்டீஸ் அனுப்பணும்னு இருக்கும். ஒவ்வொரு வங்கியிலும் 3 நாள்னு இருக்கும். அது நம்ம அக்ரிமெண்ட் வாங்கி பார்த்தா தான் அது என்னங்கிறது வந்து நமக்கு தெரியும். அந்த அக்ரிமெண்ட் இருந்தால் வந்து நம்ம நீதிமன்றத்தை வந்து ஒரு கால் அவிய அக்ரிமெண்ட்டை மீறி நடக்கும்போது நம்ம உடனே அந்த அக்ரிமெண்ட்டை காமிச்சு இந்த மாதிரி அக்ரிமெண்ட்டை மீறி நடக்கிறாங்க, எனக்கு வந்து வண்டி விற்கக்கூடாதுனோ அல்லது நமக்கு என்ன தேவையோ அதுக்கு வந்து நீதிமன்றத்தை அணுகி உடனே வந்து பரிகாரத்தை வந்து பண்ணிக்கலாம். அப்போ அந்த ஸ்டேஜ் வந்து வண்டி விற்கிறதுக்கு இல்லாமல் நம்ம பண்ணிக்கலாம்.
சரி, கடனாளி வந்து அதாவது கடன் வாங்கினவர் வந்து திருப்பி செலுத்த முடியல, அவர் எத்தனை முறை திருப்பி செலுத்த முடியாமல் இருந்தாலோ அவங்க வந்து வங்கியில வந்து நடவடிக்கை எடுத்து வண்டியை சீஸ் பண்றது அல்லது விற்பனை செய்வது எப்படி செய்வாங்க?
பொதுவாக 3 தவணை தொகைகள் வரைக்கும் நிலுவை வைக்கிறாங்க. ஒவ்வொரு வங்கிக்கும் அது ஒவ்வொரு பொறுத்த வரைக்கும். ஆனால் வந்து 3 தவணைகள் வரைக்கும் வந்து நீங்கள் நிலுவையில் வைக்கலாம்.
சரி
அப்படிங்கிறது போட்டு அது ஒண்ணு
லோன் ஷெட்யூல்ஸ் 48 மந்த்துக்கு அந்த ஷெட்யூல்.
அதை வந்து நீங்கள் லோன் வந்து நீங்கள் கையெழுத்து போடும்போது அந்த லோனுக்கு உண்டான தவணை தொகை என்ன, அது வந்து ரீஷெடியூல் என்னங்கிறது வந்து 48 மாதம்னா 48 மாதத்துக்கு வந்து தனியாக ஷெட்யூல் வந்து நீங்கள் கையெழுத்து போடும்போது அதை வாங்கிக்கணும்.
கையெழுத்து போடும்போது
போடும்போது நீங்கள் வந்து அதை பேங்க்காரங்க சம்மந்தப்பட்ட கடனாளிக்கு வந்து கொடுத்துடணும்.
அது ஒருவேளை தொலைந்து போகும் பட்சத்துல அது எப்ப கேட்டாலும் கொடுக்கணும்.
அது வந்து நீங்கள் வந்து மனு பேங்க்ல இருக்கிற எந்த ஆவணத்தையுமே வந்து நீங்கள் எப்போ வந்து எழுத்துப்பூர்வமாக கேட்டாலும் அவை கொடுத்து தான் ஆகணும். அது தொலைஞ்சு போச்சுனாலும் இல்லை கையில் வச்சுட்டு இன்னொரு காப்பி வேணும்னு கேட்டாலும் அது வந்து பேங்க்கோட டியூட்டி கொடுக்கறது தான்.
எழுத்து. ஏன்னா இன்னைக்கு நிறைய கம்ப்ளைண்ட் அந்த ஸ்டேட்மெண்ட்டே கொடுக்காம ஏமாத்திட்டு இருக்கிறதா இன்னைக்கு நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கு.
அந்த மாதிரி வந்து ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்காம பேங்க் வந்து மறுக்கிறதுக்கு பேங்க் வந்து எந்த ஒரு சட்ட உரிமையும் கிடையாது.
அப்ப எழுத்துப்பூர்வமா கொடுத்தோம்னா உடனே அவங்க கொடுத்தாங்க.
உடனே கொடுத்தாகணும்.
சரி, வங்கியில வந்து கடன் வந்து கட்டாம இருக்காங்கன்னு வச்சுங்க கடனாளி, அது தொகையை செலுத்துவது வந்து எந்த முறையை வந்து அவங்க வங்கி அணுக வேணும் கடனாளியா? இப்போ நிறைய வந்து 12 மணிக்கு போயிட்டு நைட்டு 12 மணிக்கு போட்டு கேட்குறாங்க அப்படிங்கிறது வந்து நிறைய குற்றங்கள் வந்திருக்கு. அதில் வண்டி போகும்போது நிறுத்தி கடனை கேட்குறாங்க, பொதுமக்கள் நிறைய கூடியிருக்கிற இடத்துல கடனை வந்து கேட்குறாங்க அப்படின்னு இருக்குது. எந்த முறையில வந்து வங்கியை வந்து அணுகி கடனாளி கடன் கேட்க முடியும் சட்டப்பூர்வமா?
இந்த விஷயத்துக்குன்னு தனியாகவே வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து தனி சர்க்குலராகவே எல்லா வங்கிக்கும் அனுப்பியிருக்காங்க. அவை வந்து எந்த ஒரு குண்டர்களையோ அல்லது ஆட்களையோ வந்து பணிக்கு வந்து பணியை அமர்த்த முடியாது. அதே மாதிரி எந்த ஒரு இதுவுமே வந்து அறிவிப்பு அனுப்பி தான் வந்து நம்மளை வந்து கேட்க முடியுமோ, சட்டப்பூர்வமாக தான் நம்மளை வந்து கேட்க முடியுமோ தவிர குண்டர்களையோ அல்லது அடியாட்களையோ அல்லது வேறு நபர்களையோ வைத்து வந்து எந்த ஒரு வீட்டுக்கோ இல்லை அலுவலக இடத்துக்கோ இல்லை பொது இடத்துக்கோ வந்து அவை வந்து நம்மளை அணுகி கேட்கறதுக்கு அவங்களுக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது.
சரி, அப்படி
அதே மாதிரி ஆபாசமாக பேசுறது, வார்த்தைகளை பேசுறது, இதை வந்து எந்த ஒரு இடத்துலையுமே வந்து அவைய வந்து பயன்படுத்த முடியாது. அப்படி அவைய ஏதாச்சும் நடந்துக்கிட்டாங்கன்னா அது வந்து சட்டப்படி குற்றம் தான். அந்த குற்றத்துக்கு வந்து காவல்துறையினர் வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கலாம்.
இல்ல, காவல்துறை போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
இல்லை, இதை பொறுத்த வரைக்கும் காவல்துறையோட இது என்னன்னா, நாங்கள் வந்து லோன் ஆர்சியில் வந்து ஃபைனான்சியரோட பேர் வந்து என்டாஸ்மெண்ட் ஆயிருக்கனால ஃபைனான்சியரும் ஒரு பார்ட்னரு, அவங்களுக்கு வந்து ரைட் இருக்குது, அதனால் வந்து நாங்கள் வந்து எந்த இடத்துல வேணாலும் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ இங்கே பொதுவாக எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. பட் வந்து அந்த அக்ரிமெண்ட்ல சொல்லியிருக்கிற அந்த காலத்துக்கு உண்டான முன்னாடி முன் அறிவிப்பு 7 நாளில் 3 நாள் அந்த அறிவிப்பு கொடுத்து தான் வந்து நம்மளை வந்து எடுக்கணும். பொது இடத்துல வந்து இப்போ அடியாட்களை வச்சு வந்து மிரட்டுறதுக்கு எந்த இடத்துலையும் வந்து நம்ம ஆர்பிஐ வந்து எந்த இடத்துலையும் அனுமதி கொடுக்க கிடையாது. அது சட்டமுறை.
வங்கி வந்து கடனாளி வந்து வங்கி கடன் வாங்குறதுக்கு எப்படி அணுகணும்னு கேட்குறாங்க.
சரியா? அவங்களுடைய முறை என்ன, எப்படி வந்து?
முறையாக வந்து அக்ரிமெண்ட்ல சொல்லியிருக்கிற காலத்துக்கு முன்னாடி 7 நாளோ 3 நாளோ அவங்க சொல்லியிருக்கிற காலத்துக்கு முன்னாடி நமக்கு அறிவிப்பு அனுப்பணும். அந்த அறிவிப்புல நம்மளுக்கு வந்து தவணைத்தொகை எவ்வளோ மீதி செலுத்த வேண்டி இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லணும். அந்த தவணைத்தொகை பெண்டிங் இருக்கிற தவணைத்தொகையை வந்து செலுத்திட்டா அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து எடுக்கிறதுக்கு ரைட்டு கிடையாது.
சரி, சப்போஸ் அந்த தவணை தொகை 7 நாளுக்குள்ள செலுத்தல கடனாளி, அதுக்கு பின்னிட்டு என்ன செய்வாங்க?
அதுக்கு பின்னிட்டு வந்து உங்களுக்கு வந்து திருப்ப வந்து இந்த மாதிரி வண்டி வந்து எடுக்கிறோம் அப்படிங்கிற நோட்டீஸ் வந்து சம்மந்தப்பட்ட காவல்துறையினா ஆர்டிஓ மற்றும் கடனாளிக்கு அனுப்பி தான் வந்து வண்டியை முறையாக இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட வங்கி அலுவலர்கள் மூலியமாக தான் வந்து எடுக்கணும்.
சரி, அந்த வண்டி வாகனம் வந்து சென்றுட்டு இருக்கும் போதே வந்து எடுக்கலாமா? லோடோட போகுது வண்டி, அது நிறைய வண்டிகள் வாகனம் வந்து லோடோடவே சீஸ் பண்ணிட்டு போறேன்னு சொல்றாங்க.
அந்த மாதிரி வந்து
அது மாதிரி எடுக்கிறதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கா?
இல்லை, அது மாதிரி எடுக்கிறதுக்கு சட்டத்தில் இடம் கிடையாது.
எந்த முறையில் எடுக்கணும்? அந்த எடுக்கும்போது என்னென்ன ஆவணங்களை பின்பற்றணும், என்னென்ன ஆவணங்கள் எழுதி வாங்கணும்?
எடுக்கும்போது வந்து வாகனத்தை பறிமுதல் செய்யும் போது குறைஞ்சபட்சம் 2 வங்கி அலுவலர்கள் இருக்கணும். அதே மாதிரி வண்டியை எடுக்கும்போது ரெக்கவரி ஏஜென்ட் யாராச்சும் இருந்தாங்கன்னா அந்த ரெக்கவரி ஏஜென்ட் வந்து அடையாள அட்டை வந்து கட்டாயம் வச்சிருக்கணும். அந்த ரெக்கவரி ஏஜென்ட் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து வங்கி கொடுத்த கடிதம் வந்து வச்சிருக்கணும்.
இது வந்து முறையாக வச்சிருக்கணும். அதே மாதிரி வண்டி எடுக்கும்போது வண்டியில் என்னென்ன இருந்தது, வண்டியோட டயர் கண்டிஷன் என்ன, வண்டியில் வந்து என்ன மீட்டர் ஓடி இருந்தது, வண்டியில் என்னென்ன பொருட்கள் இருந்தது, அதை பூராமே ஒரு லிஸ்ட் போட்டு நமக்கு கொடுத்துடணும்.
சரி, இது வண்டி வாகனத்தை சீஸ் பண்றாங்கல்ல, இது வந்து பேங்க் டைரக்டாவே அவங்க அக்ரிமெண்ட் மூலமா பண்ணலாமா, இல்லை நீதிமன்றத்தை அணுகி தான் அதுக்கப்புறம் தான் சீஸ் பண்ண முடியுமா?
சார், பல தீர்ப்பில் வந்து உச்சநீதிமன்றம் வந்து இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் சட்டப்படி தான் வந்து வண்டி வாகனத்தை வந்து எடுக்கணும்னு சொல்லியும், அதே மாதிரி அக்ரிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சிவில் ரைட்டுனும் அந்த அடிப்படையில் வந்து வந்து நீதிமன்றத்தை அணுகி தான் அந்த நீதிமன்றத்தோட உத்தரவுப்படி தான் வந்து வண்டி வந்து பறிமுதல் செய்யணும் அப்படிங்கிறது வந்து தெளிவாகவே சொல்லியிருக்காங்க.
இல்லை, இப்போ ஒரு சில வங்கியில் வந்து அக்ரிமெண்ட்லேயே டைரக்டா எடுக்கலான் இருக்கு, அது மாதிரி எடுக்கலாமா?
இல்லை, அது வந்து அக்ரிமெண்ட்டில் வந்து நான் வந்து என்னோட
அதாவது வங்கியில் நிபந்தனைகள் வந்து நான் கோர்ட்டுக்கு செல்லாமலேயே டைரக்டாவே வங்கியிலே வந்து சீஸ் பண்றாங்க, அது மாதிரி இருக்கா இல்லைங்களா?
அந்த நிபந்தனை வந்து ஏற்கனவே சட்டப்படி செல்லாது. ஏன்னா அதை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றமும் வந்து இந்தியாவில் நடக்கிறது சட்ட ஆட்சி தான். அதனால் வந்து சட்ட முரணான இல்லை இயற்கை நீதிக்கு எதிராக ஒரு அக்ரிமெண்ட்ல ஒரு கிளாஸ் இருந்துன்னா அது வந்து சட்டப்படி கட்டுப்படுத்தாதுன்னு பல தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நான் வந்து வங்கியாளர் வந்து நீதிமன்றத்தை அணுகாமல் தானே வந்து தனக்கு நீதிபதியாக இருந்து வண்டி எடுக்கிறது வந்து அனுமதிக்காது.
சரி, இது மாதிரி இருந்தால் அது வந்து நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யலாமா?
கட்டாயம் தாக்கல் செய்யலாம்.
சரி, வண்டி எடுத்த பின்னிட்டு சீஸ் பண்ணதுக்கு பின்னிட்டு அவங்களால கடன் தொகையை செலுத்த முடியல, வண்டி சேல் பண்றாங்கிறாங்க, குறைஞ்ச விலையில் பண்றாங்கிறாங்க, ஏதோ பொருள் அதிகமாக இல்லை, இன்சூரன்ஸ்ல ஏதோ ஒரு காரணம் காட்டி விற்பனை செய்யறாங்க. அந்த விற்பனை செய்யற முறை எப்படி? அது வந்து கடனாளிகிட்ட சொல்லிட்டு தான் பண்ணணுமா, சொல்லாமே பண்ணலாமா?
விற்பனை செய்கிறதுக்கு முன்னாடி நமக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பணும். இந்த தேதியில் விற்பனை செய்ய போகிறோம், இந்த தேதியில் வந்து விற்பனை செய்யறதுக்கு உங்களுக்கு வேறு ஏதாச்சும் பையர் இருக்காங்களா அப்படின்னு கேட்கணும். அந்த மாதிரி பையர்ஸ் யாராச்சும் நல்லா இருந்தாங்கன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் கடனாளி வந்து பேங்க்கில் வந்து அணுகி சொல்லலாம்.
வேல்யூ
வேல்யூ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மார்க்கெட் வேல்யூவில் அன்னைக்கு தேதி மார்க்கெட் வேல்யூவில் 10% கீழே விற்க முடியாது. நம்ம மார்க்கெட் வேல்யூ வந்து நிரூபணம் பண்ண முடியலன்னா அப்போ இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ வந்து மார்க்கெட் வேல்யூவாக எடுத்து அந்த வேல்யூவிலேருந்து 10% கீழே விற்க முடியாது.
இது மாதிரி குறைகள் நடந்தாலும் நுகர்வோர் நீதிமன்றத்துக்கு அணுகி வழக்கு தாக்கல் செய்யலாம்.
கட்டாயம் தாக்கல் செய்யலாம்.
சரி, இது வண்டி எடுத்ததுக்கு பின்னாடியும் இப்போ அதுவும் போயிட்டு அவங்களால செலுத்தி ஏலம் எடுக்க முடியல, ஏலத்துக்கு போயிடுச்சு வண்டி. பின்னிட்டு வந்து அந்த மீதி வண்டி எடுத்ததும் இல்லாம பேலன்ஸ் தொகை தட்ட சொல்லி மறுபடி வங்கியில் வந்து ஒரு ஆர்பிட்ரேஷன் வழக்கு போட்டு நிறைவேற்று மனு தாக்கல் செஞ்சு அது மூலமா சொத்துல இருக்கிறதெல்லாம் வந்து சொத்து அல்லது ஆள் அரெஸ்ட் பண்றது இது மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்க. இது எந்த முறையில அவங்க ஆர்பிட்ரேஷன் அடங்கி இதுக்கு முன்னாடி பண்றது?
அதாவது வண்டியை எடுத்து ஃபைனான்சியர் வந்து ஆர்பிட்ரேஷன் இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி, ஆர்பிட்ரேஷன் அவார்டு வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நுகர்வோர் நீதிமன்றத்தை அணுகுனா நுகர்வோர் நீதிமன்றம் வந்து அதுக்குண்டான தீர்வு வந்து தானே இயலும்.
அதாவது இந்த முறைகள் எல்லாம் சரியா செய்யாம பண்ணியிருந்தாங்கன்னா நீங்க நுகர்வோர் நீதிமன்றத்தை அணுகலாம்னு சொல்றீங்க.
ஆமாம், நுகர்வோர் நீதிமன்றத்தை அணுகலாம். இதே இது வந்து அவார்டு ஒரு கால் வந்து ஆர்பிட்ரேஷன் அவார்டு பாஸ் ஆயிருந்துன்னா நுகர்வோர் நீதிமன்றத்தை அணுகி நம்ம பரிகாரம் கேட்கறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும்.
சரி, ஆர்பிட்ரேஷன் அவார்டு இப்போ இந்த கடனாளிக்கு வந்து அறிவிப்பு அனுப்பி தானே அவங்களுக்கும் அந்த அவங்களையும் அங்கேயும் போய் நீதிமன்றம் வாதாடலாம்ல கடனாளிகள்.
கட்டாயம் வந்து பண்ணலாம்.
இப்போ ஆர்பிட்ரேஷனுங்கிறது வந்து வங்கினால் எதன் அடிப்படையில் வந்து வங்கி போயிட்டு ஆர்பிட்ரேஷன் வந்து நேருதா? ஆர்பிட்ரேஷன் என்ன?
ஆர்பிட்ரேஷனுங்கிறது வந்து தமிழில் வந்து இசைவு தீர்ப்பாளரும்பாங்க. அது வந்து வங்கியில் வந்து நீங்கள் கையெழுத்து அக்ரிமெண்ட் போடும்போது நமக்குள்ளே வந்து தகராறு வட்டியை பொறுத்தோ அல்லது இதில் இருக்கிற அக்ரிமெண்ட்டை பொறுத்தோ இல்லை எந்த தொகையை பொறுத்தோ இல்லை இதில் இருக்கிற பொருளை பொறுத்தோ நமக்கு வந்து தகராறு வந்தால் நாங்கள் வந்து நீதிமன்றத்தை நாட மாட்டோம். நாங்கள் வந்து ஒரு இசைவு தீர்ப்பாளரை வந்து அமர்த்துவோம். அவருக்கு முன்னாடி தான் நாங்கள் வழக்கை வந்து நடத்திக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கும். அதுதான் வந்து ஆர்பிட்ரேஷன் அக்ரிமெண்ட்டுங்கிறது.
இதுல வந்து வங்கியும் அவங்களோட வாதத்தை வைக்கலாம், அந்த கடனாளியும் அந்த அவங்க வாதத்தை வைக்கலாம்.
அவரோட வாதத்தை வைக்கலாம். நான்
அவங்களுக்கு வந்து கால அவகாசம் கொடுப்பாங்க.
கட்டாயம் வந்து உங்களுக்கு நோட்டீஸ் வரும். நோட்டீஸ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்பீர் ஆகலாம். இப்போ இந்த மாதிரி வந்து வண்டி விற்கக்கூடாது, நீங்கள் அங்கேயும் வந்து ஸ்டே கேட்கலாம்.
தொகை அங்க செலுத்த முடியுமா?
அங்கே வந்து நீங்கள் வந்து பெண்டிங் இருக்க அமௌண்ட்டு நீங்கள் அங்கேயும் வந்து டெபாசிட்
வண்டி சீஸ் பண்ணதுக்கு அப்புறமும் திருப்பி வாங்க முடியுமா அங்க ஆர்பிட்ரேஷன் இல்லையா?
பண்ணலாம். அதுக்கு அதுலேயே இடத்துல சட்டத்தில் இடம் இருக்குது. அவி ஆர்பிட்ரேஷன்லேயே எல்லா டிஸ்பியூட்டும் அதுலேயே வந்து பண்ணலான்னு இருக்கும்.
இது வந்து ஒரு கோர்ட்டா ஆர்பிட்ரேஷன்ங்கிறது? இதுல யார் உட்காந்து விசாரிப்பாங்க?
இது வந்து இப்போ வந்து புதுசாக வந்திருக்க இசைவு தீர்ப்பாளர் சட்டப்படி வந்து இது வந்து ஒரு நீதிமன்றமாக தான் வந்து நம்ம கருத வேண்டியது இருக்கும். ஏன்னா வந்து அந்த சட்டப்படி அமைக்கப்பட்ட ஒரு தீர்ப்பாயம், அதனால் அந்த தீர்ப்பு வந்து கட்டாயம் வந்து செல்லுபடியாகும்.
சரி, வங்கியில் இருக்கிறவங்களுக்காகவே அந்த ஆர்பிட்ரேட்டர் செயல்படுறாருன்னு வச்சுக்கோங்க, வங்கிக்கு ஆதரவாக செயல்படுறாருன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் இந்த கடனாளி வந்து ஆர்பிட்ரேட்டர் மாத்துறதுக்கு உரிமை இருக்கா?
அது வந்து ஃபர்ஸ்ட் நோட்டீஸ்லேயே வந்து உங்களுக்கு இந்த நபரை வந்து நாங்கள் வந்து ஆர்பிட்ரேட்டராக வந்து நியமனம் பண்ணுறோம், அதுக்கு ஏதாச்சும் ஆட்சேபனை இருக்கா அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து நோட்டீஸ் வரும். அந்த டைம்லேயே நீங்கள் வந்து ஆட்சேபனை பண்ணிக்கலாம்.
இல்ல, அது மாதிரி நோட்டீஸ் யாருக்கே கடனாளிக்கு வர்ற மாதிரி யாருமே சொல்றது இல்லையே
வரலைனாலும் உங்களுக்கு வந்து அந்த டைமில் வந்து இந்த மாதிரி அவருக்கு முன்னாடியே எங்களுக்கு வந்து உங்களை நியமிக்கிறதுக்கு வந்து கேட்டு எங்களுக்கு எந்த ஒரு அறிவிப்பும் வரல, அதனால வந்து அவரோட நியமனத்தை பொறுத்த வரைக்கும் அதே கோர்ட்லேயே நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம்,
சார். சப்போஸ் நமக்கு தெரியாம ஆர்பிட்ரேஷன் பண்ணி தீர்ப்பம் பண்றாங்க, இதன் அடிப்படையில் வந்து மேல அப்பீல் நம்ம தாக்கல் செய்யலாமா? மேல்முறையீடு
மேல்முறையீடு தாக்கல் செய்யலாம்.
இல்ல இது வந்து நுகர்வோர் நீதிமன்றத்துக்கு வர முடியுமா?
ஆர்பிட்ரேஷன்
ஆர்பிட்ரேட்டர் நிறுவனம் பண்ணதே தவறு அப்படிங்கிற பட்சத்துல இதன் மூலியமா நுகர்வோர் நீதிமன்றத்துக்கு வர முடியுமா?
அது வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டில் வந்து நுகர்வோர் தகராறுகளை பொறுத்த வரைக்கும் நான் ஆர்பிட்ரேட்டபிள் ஒன்று, அதாவது இசைவு தீர்ப்பாயத்துக்கு உட்படாத ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி உட்படாத ஒன்றுங்கிற பட்சத்தில் அவர் வந்து நுகர்வோர் நீதிமன்றத்தில் தீர்க்கக்கூடிய தகராறுகளை வந்து இசைவு தீர்ப்பாயத்தில் வந்து தீர்க்க இயலாது. அதனால் அவர் அதோட நிற்குது. அதுக்கப்புறம் வந்து இசைவு தீர்ப்பால் அதை மீறி வந்து அவார்டு பாஸ் பண்ணால் அது வந்து செல்லுமா செல்லாதாங்கிறத பொறுத்த வரைக்கும் இன்னும் உச்சநீதிமன்றம் வந்து எந்த ஒரு தெளிவான, உச்சநீதிமன்றம் இல்லை மற்ற எந்த ஒரு நீதிமன்றத்திலும் தெளிவான உத்தரவு இல்லை.
சரி, இது எல்லாமே தாண்டி ஆர்பிட்ரேஷன் அவார்டு ஆயிருது. அதுக்கப்புறம் அவங்க வந்து கடனாளி வந்து எப்படி தீர்ப்பு, அந்த கடனானதை வந்து எப்படி வசூல் செய்யணும் முறை இருக்குங்களா?
அது வந்து சொத்தை பறிமுதல் செய்கிறதா இருந்தாலும் இல்லை ஆர்பிட்ரேஷன் டிகிரி வந்து ரெண்டு வகையில், ஒன்று சொத்து வந்து விற்று ஏலம் கொண்டு வந்து விற்று அதன் மூலிமா வந்து அவங்க கடன் வந்து அடைச்சிக்கலாம், அல்லது வந்து கடனாளிக்கு வந்து எந்த ஒரு சொத்து இல்லைன்னா வந்து அரெஸ்ட் பண்ண சொல்லி தான் வருவாங்க. இது ரெண்டுமே வந்து சிவில் கோர்ட்டில் மூலியமாக தான் செய்ய முடியும். ஆர்பிட்ரேட்டர் இதை செய்ய முடியாது. டிகிரியை நிறைவேற்றுறதுக்கு ஆர்பிட்ரேட்டருக்கு உரிமை கிடையாது.
சரி சரி, அவருக்கு வந்து சொத்து வந்து ஒரு 40 லட்சத்து இருக்குங்க. ஆனால் 10 லட்சம் தான் கடனாக இருக்குது. ஆனால் அந்த 40 சொத்தையும் ஏலத்துக்கு கொண்டு வரக்கு நடவடிக்கை எடுக்கிறாங்களே, அது மாதிரி செய்ய முடியுங்களா?
அந்த மாதிரி வந்து ஏற்கனவே வந்து உச்சநீதிமன்றம் இன்னொரு வழக்குலேயே என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு என்ன தொகை கடன் இருக்கோ அந்த தொகைக்கு மேலே இருக்கிற சொத்தை வந்து ஜப்தி பண்ணி ஏலத்துக்கு கொண்டு வர முடியாது. இப்போ பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 40 லட்ச ரூபா வந்து அவார்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து 1 கோடி ரூபா சொத்து ப்ராப்பர்ட்டி நீங்கள் வேல்யூனா நீங்கள் வந்து அந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து 40 லட்ச ரூபாய்க்கு எந்த பாகத்தை விற்றா போகுமோ அந்த ஒரு பாகத்தை மட்டும்தான் வந்து ஜப்தி பண்ணி ஏலத்துக்கு கொண்டு வர முடியும். பட் இது வந்து நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் வந்து சொல்லணும். நீங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு போய் இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை இவ்வளோன்னு சொல்லலைன்னா நீதிமன்றம் வந்து அந்த ப்ராப்பர்ட்டியோட விலை அவன் என்ன சொல்கிறானோ அதை அப்படியே எடுத்துக்கும். அப்போ வந்து நம்ம என்ன 40 லட்ச ரூபாய்னா அந்த 40 லட்ச ரூபாய் நீதிமன்றம் எடுத்து ஏலம் விட்டுரும். அந்த ஏலம் விட்டதுக்கப்புறம் நம்ம போனோம்னா அது வந்து ரொம்ப சிரமம் காப்பாற்றுறது.
சரி, இது மாதிரி நடந்து பின்னிட்டு அவங்க தொகையை செலுத்தணும்னா முழு தொகையை செலுத்தணுமா, அல்லது வந்து அதுக்கு ஏதாச்சும் நம்ம அது வங்கி தான் முடிவு பண்ணுமா எவ்வளோ தொகை வாங்குறதுங்கிறது?
வங்கி.